இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths third chapter எடுத்துக்காட்டு 3.30 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு தீர்க்கன்னு சொல்லிட்டு x square minus 3x minus 2 equal 0. சரிங்களா? இப்போ நமக்கு சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இதை வந்து தீர்க்க, அதாவது எக்ஸோட மதிப்பு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த சம் பாருங்கள், நாம் ரெண்டு மெத்தடில் போடலாம். ஒன்று வர்க்க பூர்த்தி முறைப்படி போடலாம், இன்னொன்று ஃபார்முலா அப்ளை பண்ணி போடுறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து புக்கில் கொடுத்துருக்குற மாதிரி வர்க்க பூர்த்தி முறையில் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். என்ன question? X square minus 3x minus 2 equal 0. சரிங்களா? கொஷின் எடுத்து எழுதியாச்சு. என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு இந்த மாறிலி உறுப்பை ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு போயிடலாம். அப்போ என்ன வரும்? X square minus 3x equal plus 2ன்னு வருமா? மைனஸ் 2 இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் 2ஆக மாறும். இப்போ இங்கே x square minus 3x இருக்குது. இப்போ இங்கே என்ன பண்ண போகிறோம்னா, எக்ஸுக்கு என்ன மதிப்பு இருக்கோ அந்த மதிப்பை வந்து நம்ம ரெண்டை கொண்டு வகுத்து அந்த வர்ற அந்த மதிப்பை ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்தணும். வர்க்கப்படுத்தணும்னா ஸ்கொயர் பண்ணணும். சரிங்களா? அப்போது எக்ஸோட மதிப்பு என்ன? 3. மைனஸ் நமக்கு தேவையில்லை, 3 மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ 3 இதை ரெண்டை கொண்டு வகுக்கணும். வகுத்து ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணணும், அதாவது வர்க்கப்படுத்தணும். அப்போது 3 எழுதியாச்சு, 2 பை 2 வகுத்தில் எழுதியிருக்கோம். ஸ்கொயர் பண்ணுறதுக்கு எடுத்து எழுதிட்டோம். இப்போ ரெண்டு பக்கமும் எடுத்து எழுதலாமா? அப்போ x square minus 3x என்ன வரும்? Plus 3 divide by 2 whole square. ஏன்னா வர்க்கப்படுத்தி ரெண்டு பக்கம் கூட்டணும். ஈக்குவல் 2 அப்படி வந்துடும். ப்ளஸ் 3 டிவைட் பை 2 ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? இப்போ நமக்கு எப்படி இருக்குது? A square minus 2ab plus b square மெத்தடில் இருக்கா? அப்போ நம்ம எப்படி எழுதலாம்? நம்ம ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாமா? இப்போ a minus b whole square அப்படி எழுதும் போது நீங்கள் நினைக்கலாம், எப்படி இங்கே நமக்கு மைனஸ் 2ab இருக்குது? வேணால் ஒரு ஸ்டெப் நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இது சும்மா பென்சில் எழுதிக்கோங்க. அப்போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இந்த 3x எப்படி எழுதலாம்னா 2 இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு 3 பை 2ன்னு எழுதலாம். சரிங்களா? ஏன்னா பெருக்கலுக்கு 2 வகுத்தலுக்கு 2 கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு அது 3x கிடச்சிருச்சா? ப்ளஸ் 3 டிவைட் பை 2 ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் 2 அப்படியே வந்துடும். ஸ்கொயர் உள்ளே கொண்டு பெருக்கும் போது 3 ஸ்கொயர் டிவைட் பை 2 ஸ்கொயர்னு வரும். சரிங்களா? இப்போ நமக்கு a square minus 2ab plus b square மெத்தடில் இருக்குது. இதை நம்ம a minus b whole square, a minus b whole square மெத்தடில் மாற்றணும். அப்போ ஏ என்ன? எக்ஸு. அடுத்து பாருங்கள், மைனஸ் அப்படியே வந்துடும். பி என்ன? 3 பை 2 ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் 2 ப்ளஸ் மூணு ஸ்கொயராக, மூணு ஸ்கொயர் பண்ணால் 9, டிவைட் பை ரெண்டு ஸ்கொயர்னால் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? X minus three divide by two whole square அப்படியே வந்துடும். கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறது அர்த்தம். அப்போது ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு, ப்ளஸ்ஸு ஒன்று இன்ட்டு ஒன்பது ஒன்பது, டிவைட் பை ஒன்று இன்ட்டு நாலு நாலு. இப்போ எட்டு ஒன்பதையும் கூட்டினா 17. 17 டிவைட் பை நாலு. இங்கே நமக்கு x minus three divide by two whole square அப்படியே வந்துடும். இந்த பக்கம் ஸ்கொயராக இருக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ரூட்டாக மாறுமா? அப்போ என்ன ஆகும்? X minus three divide by two equal root of 17 divide by நாலு. இந்த ரூட் ப்ளஸ்ஸாக மைனஸாக நமக்கு தெரியுது, ப்ளஸ் ஆர் மைனஸ். சரிங்களா? இப்போது இந்த ரூட்டு தனித்தனியாக கொடுத்து எழுதும் போது என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் மூணு டிவைட் பை ரெண்டு equal plus or minus root 17 divide by root நாலுன்னு வருமா? நாலுக்கு ரூட் போடும்போது என்ன ஆகும்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. அப்போ ரூட் வெளியே எடுத்தால் ஒரு ரெண்டு மட்டும் வரும். 17க்கு ரூட் போட முடியாது. அப்போ இந்த ரூட் 17 அப்படியே வச்சுக்கலாம். X minus மூணு பை ரெண்டு equal plus or minus root 17 divide by இரண்டு வருமா? இந்த பக்கம் மைனஸாக இருக்கிற மூணு பை ரெண்டு ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ்ஸாக மாறுமா? அப்போது எக்ஸ் ஈக்குவல் மூணு பை ரெண்டு plus or minus root 17 divide by ரெண்டு. அடிமானம் ஒன்று இருக்கிறதுனால அடுக்கு அப்படி ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணிக்கலாமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் மூணு plus or minus root 17 divide by இரண்டு. இது பிரித்து எழுதும்போது என்ன வரும்? எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸில் ஒன்று மைனஸில் ஒன்று, ப்ளஸ் ஆர் மைனஸ்னு இருக்குதா? அப்போ ப்ளஸ் மூணு ப்ளஸ்ஸு ரூட் 17 டிவைட் பை ரெண்டு மற்றும் மூணு மைனஸ் ரூட் 17 டிவைட் பை இரண்டு. சரிங்களா? இந்த மாதிரி மெத்தட்லேயும் போட்டுக்கலாம். இல்லை இப்போ மாற்று முறை என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது? X square minus three x minus two equal zero. நமக்கு இருபடி சமன்பாடு வடிவத்தில் இருக்கா? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டாவே என்ன பண்ணுறீங்க? காரணிப்படுத்தி பாருங்கள், காரணிப்படுத்த முடியுதா அப்படின்ட்டு. இங்கே என்ன எதுவுமே இல்லை, ஒன்று இருக்கிறதா அர்த்தம். இப்போ ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டா? இப்போ மைனஸ் ரெண்டு. இங்கே எனக்கு மைனஸ் மூணு இருக்குது. இப்போ பெருக்குனா மைனஸ் ரெண்டு ஒன்று, கூட்டினால கழிச்சாலும் மைனஸ் மூணு ஒன்று. அப்போ என்ன பண்ணுவோம்? ஒன்று இன்ட்டு ரெண்டுன்னு போடுவோமா? இப்போ ஒன்று இன்ட்டு ரெண்டு, இங்கேயும் மைனஸ் இருக்குது, இங்கேயும் மைனஸ் இருக்குது. அப்போது இங்கே பெரியவனுக்கு மைனஸ் போட்டோம்னா இப்போ ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு வந்துருச்சா? ஆனால் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு நமக்கு மைனஸ் ஒன்று தான் வருது. அப்போது நம்மளால் இந்த இருபடி சமன்பாடு வந்து காரணி மெத்தடில் போட முடியாது. அப்படி காரணி மெத்தடில் போட முடியிற சம்மும் கொடுப்பாங்க கிரியேட்டிவ் கொஷின்ஸில். அப்படி முடியிற சம்மாக இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம் காரணிப்படுத்தி. அப்போ இந்த மாதிரி சமன்பாடு கொடுத்துட்டு காரணிப்படுத்த முடியல அப்படின்னா x equal minus b into plus or minus root of b square minus 4ac divided by 2a. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த ஃபார்முலா பிளாக்ல கொடுத்துக்கோங்க. காரணி மெத்தடில் கொடுத்துட்டு காரணிப்படுத்த முடியலன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது பாருங்கள், இதில் அப்ளை பண்ணலாமா? ஃபஸ்ட்டு ஏபிசியோட மதிப்பு எடுத்து எழுதிக்கலாம். எப்பயும் போல் ஃபஸ்ட் இருக்கிறது ஏவோட மதிப்பு. ஏன்னா எக்ஸுக்கு மட்டும் இதுவுமே ஒன்று இருக்கிறது அர்த்தம். அப்போ 1 கமா அடுத்து பியோட மதிப்பு ரெண்டாவது என்ன இருக்குது? -3. என்ன குறி இருக்குது அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க, -3 கமா அடுத்து சியோட மதிப்பு என்ன இருக்குது? -2. அப்போ -2 அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ இந்த மதிப்பு வந்து இங்கே பிரதியீடு செய்யலாமா? அப்போ என்ன? எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் ஃபார்முலா மக்கள் மைனஸ் இது, பியோட மதிப்பு என்ன? -3 plus or minus root of அடுத்து பி ஸ்கொயரா, அப்போ -3 ஸ்கொயர்னு வருமா? -4 இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? 1, சியோட மதிப்பு என்ன? -2 டிவைடட் பை 2 இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? 1, சரிங்களா? ஈக்குவல் மைனஸு மைனஸும் ப்ளஸ் ஆயிருமா? அப்போ ப்ளஸ் 3 ப்ளஸ் ஆர் மைனஸ் சென்டரில் இருக்கிறது அப்படியே வந்துடும். ரூட் ஆஃப் -3 ஸ்கொயர் இருக்குது. அப்போ -3 ஸ்கொயர்னால் -3 இன்ட்டு -3, மைனஸு மைனஸு ப்ளஸ்ஸு 3 இன்ட்டு 3 9. அடுத்து -4 இன்ட்டு 1 -4 தான். -4 இன்ட்டு -2 மைனஸு மைனஸும் ப்ளஸ்ஸு 4 இன்ட்டு 2 8 டிவைட் பை 2 இன்ட்டு 1 2 equal 3 plus or minus into root of இப்போ 9ஐயும் 8ஐயும் கூட்டும் போது என்ன வரும்? 17 டிவைட் பை 2, சரிங்களா? இப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் இதுக்கு மேலே நம்மளால் சுருக்க முடியாது. இப்போ ப்ளஸில் ஒரு வேல்யூவும் மைனஸில் ஒரு வேல்யூவும் எடுத்து எழுதிக்கலாமா? அப்போது 3 ப்ளஸ் ரூட் 17 டிவைட் பை 2 மற்றும் 3 மைனஸ் ரூட் 17 டிவைட் பை 2. இது எக்ஸோட மதிப்புகள். ஒன்று நீங்கள் அந்த மெத்தடில் போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மெத்தடில் போட்டுக்கலாம். இது ஈஸியாக இருக்கும், அந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி காரணிப்படுத்துகன்னு வரும்போது காரணிப்படுத்துக தீர்க்கனா காரணி மெத்தடில் போடுவோம் இருபடி சமன்பாடை. இப்போ காரணிப்படுத்த முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி ஃபார்முலா போட்டு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை நீங்கள் வர்க்கப்பொருத்தி முறைப்படியே போட்டுக்கிறேன் அப்படின்னா போட்டுக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபார்முலா வந்து பிளாக்ல கொடுத்துக்கோங்க, ஃபைனல் ஆன்சரையும் பிளாக்ல கொடுத்துருங்க. ரிவிஷன் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.